ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு ஃப்ளைட் கதை பார்ப்போமா இன்னைக்கு? அதாவது ஃப்ளைட்டே போகாத ஒருத்தருக்கு ஏற்பட்ட அனுபவம் தான் நம்ம பார்க்க போகிற கதை. நம்ம கதையில் ஒரு ஹீரோ இருக்கார். கதை நடக்கிற வருஷம் வந்து 2008. ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் பண்ணுறாரு. அவர் அன்னைக்கு வந்து பகல் நைட்டு பயங்கரம் ஒர்க் பண்ணி மறுநாள் காலையில் வந்து கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு போகிறாரு. பெங்களூர் போகிறதுக்கு ஏன் இங்கே போகிறாரு பார்த்தீங்கன்னா, அவரோட ஃபேமிலி ஃபுல்லாக பெங்களூர் போயிட்டாங்க வெக்கேஷனுக்கு. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, சஸ்பென்ஸாக நம்மளும் போய் அங்கே போய் அவங்கள போய் மீட் பண்ணணும்னு சொல்லி போட்டு இவர் என்ன பண்ணுறாரு, வழக்கமாக ட்ரெயின் பஸ்ஸில் போகிற இன்றைக்கி நம்ம ஃப்ளைட்டில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி கோயம்புத்தூர் ஏர்போர்ட் போகிறாரு. ஏன்னா முன்ன பின்ன ஃப்ளைட்டில் போனதே கிடையாது அவர். அப்போ தான் போகிறாரு. போய் இறங்கினதுமே பார்த்தா இவர் எப்படி டிக்கெட் வாங்க ஒரு எக்ஸ்பென்ஸு கிடையாது. அங்கே போனது பார்த்தா முன்னாடி அங்கேயே பாக்ஸ் பாக்ஸாக போட்டு உட்காந்துருக்காங்க கவுண்ட்ரு, ஒவ்வொரு ஃப்ளைட் கம்பெனியும். இவர் 2-3 கம்பெனி போய் கேட்குறாரு. அதில் பார்த்தா ஒரு கம்பெனி வந்து டிக்கெட் இருக்குது, ஒரு 12 மணிக்குள்ள ஒரு ஃப்ளைட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டிக்கெட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 3000 பக்கம் ஆகுது. இவரும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறதுனால சரின்னு சொல்லிட்டு காசை கொடுத்து வாங்கிறாரு. வாங்கிட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே போனால் இங்கே செக்கிங்கில் உள்ளே விட்டுறாங்க. ஃப்ரண்ட்டில் இருக்க செக்யூரிட்டி விட்டுறாங்க. உள்ளே போனதுமே அங்கே வந்து ஆன்போர்ட் செக்கிங் பண்ணுவாங்க இல்லையா, அங்கே போனதுமே அவங்க என்ன பண்ணுறாங்க, டிக்கெட்டை பார்த்துட்டு சரி ஓகே உங்கள் ஐடி கார்டு எடுங்க அப்படிங்கிறாங்க. ஐடி கார்டா? இவர்கிட்ட ஐடி கார்டே கிடையாது, எதுவும் எடுத்துகிட்டு போகல, விசிட்டிங் கார்டு மட்டும் வச்சிருக்காரு. உடனே என்ன பண்ணுறாரு, எங்கிட்ட ஐடி கார்டு இல்லைங்க, விசிட்டிங் கார்டு தான் இருக்குது அப்படிங்கிறாரு. இன்னைக்கு கூட கரண்ட் கண்டிஷனில் ஐடி கார்டுனா யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அன்னைக்கு இருந்துச்சு. ஆனாலும் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த செக் பண்ணவங்க ஒரு லேடி ஸ்டாஃப் என்ன பண்ணுறாங்க, இவர் பார்த்ததுமே ரொம்ப இதாகிறாங்க. ஏன் அது ஒரு மாதிரி இவர் இல்லை இப்படி வந்திருக்காரு வேற முடியாமல் பார்க்குறாங்க. இவரும் ஆமாங்க நான் அதான் ஃபஸ்ட் டைம் வரேன், நான் எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து எங்கள் அப்பாவோட ஐடி கார்டு தான் இருக்குங்க, என்னோட கிடையாது அப்படிங்கவும் என்னன்னு தெரியல, பார்த்துட்டு ஓகே பண்ணிட்டாங்க. வழக்கமாக யாரும் பண்ண மாட்டாங்க, அவருக்கு அன்றைக்கி லக்கரி பண்ணிட்டாங்க. இவரும் உள்ளே போயிட்டு செக்கிங்லாம் முடிச்சுட்டு உள்ளே போய் இந்த லவுஞ்ச் உட்கார வச்சாங்க. அதாவது ஃப்ளைட்டை ஏற இடத்துல உட்கார வச்சாங்க. வேறு இவரும் எவ்வளோ ஜாலியாக உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்காரு. நேரம் போயிட்டே இருக்கு. ஒரு 1 hour கழிச்சு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பெங்களூர்லேருந்து இங்கே வர வேண்டிய ஃப்ளைட் வந்து அங்கேயே ஒரு பறவை போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால் ஃப்ளைட் வராது, அதனால் ஃப்ளைட் வந்து கேன்சல், பணம் வாங்குறவங்க வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீரோவுக்கு ஒரே வருத்தம், நம்ம வாழ்க்கையில் இப்போதான் முதல் முதல் நம்ம வந்து ஃப்ளைட் ஏற வந்திருக்கோம், அது யாருக்கு வீட்டுக்கு தெரியாமல் வந்திருக்கோம் நம்ம, இவங்க என்னன்னா இப்படி பண்ணுறாங்களே, ஏன்னா நேரம் அவர் கடந்து போயிட்டே இருக்கு. உலக காலைல பஸ் இருந்தால் கூட பாதி தூரம் கடந்துருப்பாரு. ஏன்னா கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆகிப்போச்சு.
இது என்னடா எப்படி ஆகி போச்சு, இதுக்கப்புறம் நான் பஸ்ஸை பிடிச்சி போய் ஊர் போய் சேர்னா நடராத்திரி ஆயிரும், இது போகிறதா வேண்டாம், என்ன பண்ணுறதுன்னு பயங்கர குழப்பமாகி போச்சு. பேசாம வாங்கி உட்காந்துருக்காரு. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஓகே இன்னொரு சான்ஸ் தரோம், அதாவது எங்கள் கம்பெனியோட இன்னொரு ஃப்ளைட் வந்து இங்கேருந்து டெல்லிக்கு போகுது, அவ ஆந்திராவிலேருந்து சென்னைக்கு போகுது, நீங்கள் வந்து சென்னையில் இறங்கிக்கலாம், இறங்கிட்டு அங்கே போய் மத்தியானம் இறக்கி விட்டுருவாங்க. ஈவினிங் அங்கேருந்து சென்னை டு பெங்களூர் ஃப்ளைட் இருக்கு, நீங்கள் அதில் போய்க்கலாம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், ஒரே காஸ்ட் தான், உங்களுக்கு ஓகேனா நீங்கள் அதில் போகலாம் அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோவும் யோசிக்கிறாரு, நம்ம இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம், நம்ம போய் அவசரமாக பார்க்கறதுக்கு நமக்கு எந்த வேலையும் கிடையாது, அதுவும் ஒரே நாள் 2 ஃப்ளைட் சான்ஸ் கிடைக்குது, அது ஒரே காசுல, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணோம், நம்ம அப்படி போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறாரு. உடனே இவர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த டெல்லிக்கு போகிற டிக்கெட்டு வாங்கிறாரு. வாங்கிட்டு டெல்லி ஃப்ளைட் ஏறிட்டாரு. ஏறி உள்ளே போன பார்த்தா 3 சீட்டு வரிசையாக இருக்குது. இவருக்கு விண்டோ சீட்டு, அடுத்து இன்னொரு உட்காந்துருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கேர்ள் லேடி வராங்க. வந்தோடனே அவங்க நடுவில் உட்காராங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, இவர்கிட்ட நீங்கள் இப்படி வந்து நான் விண்டோ சீட் போய்க்கணும் அப்படிங்கிறது. ஒன்று ஹீரோ நினைக்கிறது, ஏங்க வாழ்க்கையில இப்போதாங்க முதல் முதல் நானே ஃப்ளைட் வந்திருக்கேன், நடுவில் உட்காந்து என்னங்க பண்ண போகிறேன், நான் விண்டோ வேடிக்கை பார்க்கணுங்க, அதுதான் உட்காந்துருக்க முடியும், அந்த அம்மா ஒன்றும் பண்ண முடியல, சரி விட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, உங்களோட சீட் பெல்ட்லாம் மாட்டுங்க, ஃபாஸ்டிங் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோ பெல்ட் எடுத்து மாட்டார் மாட்டாரு, ஒன்றும் முடியல, எப்படி மாட்டார், ஏன்னா ஒரே தடவல்ஸ் தான், இப்போதான் முதல்ல போகிறார் ஃப்ளைட்டில், பண்ணி பண்ணி பார்க்குறாரு, ஒன்றும் தெரியல அவருக்கு. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் பக்கத்தில் அந்த பொண்ணை கூப்பிட்டு கொஞ்சம் பெல்ட் மாட்ட சொல்லுவோம். அவங்களும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க, மாட்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 hour travel இல்லையா, சென்னை டு கோயம்புத்தூர், அதனால் சாப்பிட்றதுக்கெலாம் கொடுக்குறாங்க. ஒரு சிக்கன் இந்த மாதிரி வெஜ்ஜெல்லாம் கொடுக்குறாங்க. இவர் சாப்பிட்டு கேக்கெலாம் சாப்பிட்டு அப்படியே ஜாலியாக போய் இறங்கிறாரு. இறங்கிட்டு அதுக்கப்புறம் சென்னை ஏர்போர்ட்லேயே 3 மணி நேரம் அப்படியே எங்கள் கவா காத்துக்கும்பாங்களே காற்று கிடக்கிறாரு. காற்று கிடந்து அதுக்கப்புறம் சாயந்தரம் 5 மணிக்கு பெங்களூர் ஃப்ளைட்டு. உடனே இப்போ அந்த ஃப்ளைட் ஏறியாச்சு. அந்த ஃப்ளைட் ஏறி பார்த்தா இப்போ அந்த பொண்ணுக்கு விண்டோ சீட் கிடச்சிச்சு, இவருக்கு ஆப்போசிட்டில், இவருக்கு இந்த பக்கம் சீட்டு, இந்த பக்கம் 2 சீட் இந்த பக்கம் இருக்காரு அவர். அப்போ இவர் பக்கத்தில் வந்து ஒருத்தர் உட்காராரு. உட்கார்ந்தாரு பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறாரு, பயங்கரமாக இங்கிலீஷ் பேசுகிறாரு அவர். இவரும் இங்கிலீஷ் தெரியும், இங்கிலீஷ் பதில் சொல்லிட்டு இருக்காரு. அவர் பார்த்தா பிறந்ததுலேருந்து நான் ஃப்ளைட்டே பிறந்த ஃப்ளைட்டே வளர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக கதை விடுறாரு. இவருக்கு சலிச்சு போதில் பேசி பேசி. அப்புறம் பெங்களூர் வந்து ஃப்ளைட் லேண்ட் ஆகுது. லேண்ட் ஆகும்போது இப்போ லேண்ட் ஆயிடுச்சு. லேண்ட் ஆனதுக்கப்புறம் இறங்கணும் இல்லையா? இப்போ அந்த கதை பேசலாம்னாக்கிறான், எங்கள் பெல்ட்டை கொஞ்சம் கழட்டி விடுங்க அப்படிங்கிறான். ஹீரோக்கு ஏன்டாலே இன்ன வரைக்கும் ஃப்ளைட்லேயே பிறந்த வளர்ந்து கதை விட்டுட்டு இருந்தேன், இப்போ உனக்கு நான் பெல்ட் கட்டி வந்துடுவோம், எனக்கு கழட்ட தெரியல அப்படிங்கிறான். அடப்பாய் அப்படின்னு சரி சொல்லிட்டு இவர் அந்த பெல்ட்டை கழட்டி விடுறாரு. இவருக்கு கோயம்புத்தூர் சென்னை அப்படின்னா அந்த பொண்ணு பெல்ட் மாட்டி கொடுத்தாங்க. இப்போ இந்த ஆளுக்கு இவர் பெல்ட்டு கழட்டி ஆகி போச்சு. அப்படி ஒரே காசில் ஒரு இந்த கோயம்புத்தூர் டு பெங்களூருக்கு 2 ஃப்ளைட்டு போயிட்டு வந்துட்டார். இது ஒரு வித்தியாசமான அனுபவம் தானே. அப்போ வந்து பெங்களூர் வந்து ஏர்போர்ட் வந்து சிட்டிக்குள்ளே இருந்துச்சு. இப்போ 65 கிலோமீட்டர் தாண்டி போயிடுச்சு. ஏர்போர்ட் வந்து சிட்டிக்குள்ளே வரதுனால 2.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணோம், அவ்வளோ லாங் ஆயிடுச்சு. ஓகே, இன்னொரு வீடியோ சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த பெல்ட் மாட்ட சீன் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா யாரடி நீ மோகினி படத்தில் வந்திருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி இந்த ஃப்ளைட்டை ட்ராவல் பண்ணிட்டு போய் ஹீரோ பார்த்த முதல் படமே அந்த படம் தான் பெங்களூரில், அந்த யாரடி நீ மோகினி. ஏன்னா அவர் என்ன பார்த்தாலும் அதே அங்கே நடக்குதுங்க. Okay friends, thank you.